ரோட் ரன்னர் குட்டி, பட்டுக்குட்டி, நல்லா சாப்பிடணும், நல்லா விளையாடணும், நல்ல குழந்தைய தான் இருக்க. சீக்கிரமாக சூப்பர் பூனைக்குட்டி ஆயிடுவ. இப்போ உனக்கு தூக்கம் வருது, பேசிகிட்டே இருந்தால் தூங்கிடுவ, அப்படிதானே? என்ன கொஞ்சம் சுட்டித்தனம் தான் அதிகமாக இருக்குது, விளையாட்டுத்தனத்தில் ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிற. சரியா? ஒரு நிமிஷம் இரு. ஆ தூங்கு தூங்கு தூங்கு. விளையாட போகக்கூடாது, ரொம்ப நேரம் விளையாடக்கூடாது. எப்பயுமே விளையாடிட்டே இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் சாப்பிட்ணும், கொஞ்ச நேரம் தூங்கணும். நல்லா நிறைய நேரம் விளையாடிட்டீங்கல்ல, நல்லா சாப்பிட்டீங்கல்ல, இப்போ தூங்கணும் சரியா? இன்னும் கொஞ்ச நாள்லாம் சூப்பர் பூனையாயிடுவீங்க, பயங்கரமான ஆளாயிடுவீங்க சரியா? இப்போவே பயங்கரமான ஆள் தான். இந்த வால் ஆட்டிட்டு போய் பெரிய பூனைக்குள்ளலாம் சண்டை போடக்கூடாது சரியா? அடிச்சு போடுவாங்க. ஆ கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து வர வரைக்கும் அமைதியாக இருக்கணும், அப்புறம் தான் அடிக்கணும் எல்லாரையும். இப்போவே போய் அடித்தா எல்லாம் அடிச்சு போடுவாங்க. சரி தூங்கலாமா? கொஞ்ச நேரம் தூங்குவேன், பாக்ஸ்குள்ளே போட்டு வைக்கிறேன், அப்போ தான் உன்னை யாரும் எதுவும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அமைதியாக இருக்குது இன்னைக்கு காலையில் இருந்து, பரவாயில்ல. தூக்கம் வந்தால் எங்கே இருந்தாலும் மடிக்கு வந்துடுறது. கிச்சனில் இருந்தால் கூட கால் பேண்ட்டில் ஏறி தொங்குறது. அப்படின்னா தூக்கம் வந்துருச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கேட்டை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிற பேக் இருக்குங்களா, அதில் போட்டு லாக் பண்ணி வச்சிடுறது தூங்க வர நேரத்தில். அப்போ தான் மித்த பூனைங்க டிஸ்டர்ப் பண்ணாது. எதுவும் பண்ணுறதில்ல, இருந்தாலும் சேஃப்டிக்கு. என்ன அழகு ரோட் ரன்னர், இந்த விஸ்கஸ்லாம் என்ன அழகாக இருக்குடா அவனுக்கு, பயங்கரமான ஆள்ரா நீ. சரி சரி, என்ன பார்க்குறீங்க? ஆலனை வேடிக்கை பார்த்துட்ருக்கீங்களா எல்லாம் சேர்ந்து? ஆலன் வந்து எப்படின்னா டே ஒன்லேருந்து ஒபீடியண்ட்டான ஆள். சரி, டைமுக்கு போகும், டைமுக்கு வந்துடும். ஈவன் அந்த ஆப்ரேஷன் ஸ்பே பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா கரெக்டாக அழகாக வந்து ஸ்பே பண்ணிட்டு வந்த அப்புறம் ரெண்டு மணி நேரம் தூங்கிச்சு, எழுந்திரிச்சி ட்ரீட் சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங்கே ரெடி ஆகிடுச்சி. இந்த அனஸ்தீஷியாலேருந்து ரெக்கவர் ஆகும்போது ஆட்டம் போடுவாங்க, அப்படிலாம் எதுவுமே பண்ணலை அது. அது மாதிரி ரொம்ப நல்ல பூனை ஆலன். அது மாதிரி பார்த்து கற்றுக்கோங்க சரியா? ஆலன் வந்து எப்பயுமே ஒபீடியன்ட் ஸ்டூடெண்ட். யாருக்காகவும் அந்த இடத்த விட்டு தராது. அதே டைமுக்கு வரும், அதே இடத்துல தூங்கும். அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ட்.
என்ன பார்க்குறீங்க? இந்த பெட்ஸ் வச்சுருக்கவங்க ஃபோனில் ஃபோனில் இந்த மெமரிலாம் ஃபுல்லாகிறதே உங்களால் தான். இந்த மூஞ்சை வச்சுட்டு நம்மளை பார்க்கறது, நம்மளுக்கு பார்த்ததோடு வைக்காமல் நம்ம வீடியோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும் போகிறது தான்டா கேலரியில் கேலரி ஃபுல்லாக நீங்கள் தான்டா இருக்கீங்க. மெமரி ஃபுல்லாகிடுச்சு என் ஃபோன்லலாம். அதுக்கு காரணம் இந்த மூஞ்சிங்க தான். ஆமாம் தானே? என்ன சொல்கிறேன், ஆமாவா இல்லையா? ஆலனை வித்தியாசமாக வேடிக்கை பார்க்க தான் இப்போ அவங்க டைம் பாஸ். அப்புறம் இந்த ஃபுட்டை பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க எல்லாம். நான் ஃபுட்டை பற்றி கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். அடுத்த வீக்கில் ஒரு ஃபஸ்ட்டு டூ டேஸ்க்குள்ளே நான் போட்டுடுறேன் அந்த வீடியோ. இப்போ வந்து குக்கர் விசில் வரப்போது, தெரிச்சு ஓட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லையே, சூப்பர்ரா, பரவாயில்ல. பயப்படாதீங்க பயப்படாதீங்க. சும்மா மூணு நாள் தான் பயப்படுவீங்க. அதுக்கப்புறம் அடிக்கிறது கடிக்கிறது எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணுவீங்க.